பூசாரிகள் ஆடும் கரகம் என்பதோடு தொடர்புடையது பேடு, குடை, துடி, குடம். பூசாரிகள் ஆடும் கரகம் என்பதோடு தொடர்புடையது ஆப்ஷன் டி குடம் என்பது சரியான ஆன்சர். ஆண்மை தன்மையற்ற கோலம் கொண்டு மன்மதன் ஆடியது அல்லியம், மல்லாடல், பேடு, மரக்கால். ஆண்மை தன்மையற்ற கோலம் கொண்டு மன்மதன் ஆடியது ஆப்ஷன் சி பேடு என்பது சரியான ஆன்சர். மண்மடர் பல கடந்து மதுகையால் நீரணிந்து பண்டரங்க மாடுங்கால் என்றது கலித்தொகை, பட்டினப்பாலை, சிலம்பு, மணிமேகலை. ஆப்ஷன் ஏ கலித்தொகை என்பது சரியான ஆன்சர். நான்முகன் காணுமாறு கலைமகள் ஆடியது வள்ளிக்கூத்து, பாண்டரங்கம், களநிலை கூத்து, காடைக்கூத்து. ஆப்ஷன் பி பாண்டரங்கம் என்பது சரியான ஆன்சர். கொடுங்கொட்டி என்பது கொடுகொட்டி என திரிந்தது என்பவர் இளவழகனார், இளம்பூரணார், பேராசிரியர் நச்சினார்க்கினியர். ஆப்ஷன் டி என்பது நச்சினார்க்கினியர் என்பதே சரியான ஆன்சர். நாடகமாடும் இடத்திற்கு பெயர் கூத்தம்பலம், களரி, கூத்துப்பள்ளி, கண்ணுளர் குடிஞைப்பள்ளி. நாடகமாடும் இடத்திற்கு பெயர் களரி என்பது சரியான ஆன்சர். அரண்மனையைச் சேர்ந்த நாடக அரங்கம் கூத்துப்பள்ளி. கோயில்களைச் சார்ந்த நாடக அரங்கம் கூத்தம்பலம். நாடக மேடையில் கலைஞர்கள் தங்கி கூத்தாடும் இடம் கண்ணுளர் குடிஞைப்பள்ளி. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது களரி. நாடகமாடும் இடத்திற்கு பெயர் களரி. கூத்தில் வல்ல பெண்கள் குறத்தியர், ஆய்ச்சியர், கடைச்சியர், தோரிய மடந்தை. கூத்தில் வல்ல பெண்கள் ஆப்ஷன் டி தோரிய மடந்தை என்பது சரியான ஆன்சர். நாடகம் தொடங்குவதற்கு முன் ஆடப்படும் ஒரு வகை கூத்து அந்தர கொட்டு, டப்பா கூத்து, சிங்கிக்கூத்து, பண்டார பாட்டு. நாடகம் தொடங்குவதற்கு முன் ஆடப்படும் ஒரு வகை கூத்து அந்தர கொட்டு என்பது சரியான ஆன்சர். மணிமேகலையில் குறிப்பிடப்படும் திரைச்சீலை ஒருமுக எழினி, கரந்து வரல் எழினி, எந்திர எழினி, பொறுமுக எழினி. ஆப்ஷன் டி பொறுமுக எழினி என்பது சரியான ஆன்சர். இரு கைகளிலும் வாட்படைகளை ஏந்தி வீசி பாடும் பெண்ணின் மீது இளைஞன் ஒருவன் காமுற்றதாக அமைவது தோரிய மடந்தையர், சாந்தினி குனிப்பம், சாக்கை கூத்து, மதங்கியார். ஆப்ஷன் டி மதங்கியார் என்பது சரியான ஆன்சர். முதற் குலோத்துங்கன் காலத்தில் இயற்றப்பட்டது பூம்புலியூர் நாடகம்.